Hi friends, welcome to Bakkiyam creational channel. என்னவா பண்ணுறீங்க?
நானாம்மா நெல் வச்சிருக்கம்மா.
ஆ. ஆ, நெல் எப்படிவா வளருது?
நெல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெல்லை நாத்தா பாவிடணும்.
ஆ. ம்.
நாத்தாங்கால்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா விட்டுக்கிட்டு நாற்றை இப்படி இப்படி பிடுங்கணும், இப்படி இப்படி பிடுங்கணும்.
ஆ. ஆ. ஆ.
40 நாள் நாற்று, 35 நாள் நாற்று அப்படின்னு கணக்கு இருக்குது அதுக்கு.
ஆ.
அந்த நாற்றை இப்படி இப்படி பிடுங்கி சேர்த்து வச்சு அந்த தண்ணியில் இப்படி ஒரு முக்கு முக்கி இப்படி அடிக்கணும்.
ஆ. ஆ.
குச்சியை ஒன்று இப்படி ஊண்டி வச்சுக்கிடுவாங்க.
ஆ.
அந்த சேரெல்லாம் போயிடும். அப்படியே இப்படி கட்டை விரலை வச்சு ஒரு நம்ம இப்படி பிடிச்சிருக்கோம்ல புடி, நாற்று புடி, அதை அப்படி எடுத்து வச்சு இப்படி சுற்றி இப்படி முடிச்சு போடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
கட்டை விரலை வச்சு நாற்றை அந்த கையில் உள்ள கையில் வச்சு
ஆ. ஓ, இப்படி வச்சு இப்படி வச்சு இன்னொரு கையை வச்சு இப்படி சுற்றிடுவாங்க.
சுற்றி இந்த கட்டை விரலை எடுத்துட்டு அதுக்குள்ளே விட்டு முடிச்சு போடுவாங்க.
ஆ.
அதுதான் நாற்று பிடுங்கி முடிச்சு போடுறதுன்னு.
ஆ.
அப்புறம் அதை வந்து நல்லா உழுது வயக்காட்டில் உழுதுட்டு நல்லா தொழி அடிக்க உழுதுட்டு நல்லா விளம்பிடுவாங்க.
ஆ.
அதுக்கு முன்னாடிலாம் வந்து செடி மரத்துகளில் இருக்க எருக்க இலை, வேப்ப இலை, செடிகளை போட்டு நல்லா அந்த செடியெல்லாம் மக்கி போயிடும்.
ஆ.
அப்புறமேல நடவு நடுவாங்க.
ஆ.
நடவு நட்டு களை எடுக்கணும்.
ம்.
2 களை எடுக்கணும். நடவு நட்டு கொஞ்சம் நாள்லயே நல்லா வேர் பழமானதுக்கப்புறம் களை எடுத்துருவாங்க.
ஆ. ஆ.
களை ஒரு களை எடுத்துட்டு அப்புறம் கருது பறிகிற பக்குவத்துக்கு வரும்போது அப்போ ஒரு களை எடுப்பாங்க.
ஆ. ஆ.
அதில் நிறையா வந்து நெல் பயித்துக்கு ஒரு இது, அது புல் மாட்டுக்கெல்லாம் போடலாம்.
ஆ.
பார்த்தா நம்ம சாம மாதிரியே இருக்கும்.
ஆ.
தட்டாங்காயின்னு சொல்லுவாங்க.
ம்.
தட்டாங்காய் புல்லுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம்.
ஆ.
அதை பிடுங்கிட்டு அப்புறமா நெல் பறிஞ்சு வந்துடுதா, இது மாதிரி விளைஞ்சு வர பக்குவத்தில் நம்ம வந்து அறுத்து இப்போ பாருங்க, நம்மளுக்கு ஊர்ல இருந்து கொடுத்து விட்ருக்காங்க பாருங்க, நெல் கொடுத்து விட்ருக்காங்களா.
ஆ. ஆ. ம். ஆ.
இதை வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், கட் பண்ணுங்க.
ஆ. ஆ.
ஏன் சாமி
நெல்லை ஊற வச்சு என்னவா பண்ணுறது?
இதை வந்து நெல்லை வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிடணுமா.
ஆ.
ஊற வச்சு நம்ம வந்து ஊறிடும்.
ஆ.
காலையில் வந்து ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சு அவிச்சிடணும்.
ஆ. ஆ, இப்போ ஊற வைக்கலாமாவா?
ஊற வைக்கலாம்.
ஆ.
ஊற வச்சுட்டு நம்ம அவிக்கிறத நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம், பெரிய வீடியோவா.
ஆ, சரிங்கவா. இப்போ ஒரு மரக்கா அளந்து நெல்லை ஊற வைக்க போறீங்களாவா?
இப்போ 2 மரக்கா ஊற வச்சிருக்கோம்மா.
ஆ.
இப்போ நான் அளந்துக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஆ.
இது நான் ஒரு மரக்கா அள்ளி ஊற வைக்கிறேன்.
ஆ. ஆ, சரி வா. இது வந்து மூணாவது படி.
3 ஆமாம், இது 4
இப்போ ஒரு மரக்கா அளந்துட்டீங்க.
அளந்தாச்சுப்பா.
ஆ, இப்போ ஊற வைக்கணுமாவா?
ஆமாம் சாமி.
ஆ. இப்போ தண்ணியில் வந்து இவ்வளோ பக்கெட்டில் நம்ம ஊற வச்சுக்கலாம்.
ஆமாம், காலையில் அள்ளி பாத்திரத்தில் இது ஒரு 5 மணி நேரம் ஊறணும்.
ஆ. ஆ.
பாத்திரத்தில் ஈயச்சட்டியோ ஏதோ ஒன்றில் வச்சு கிராமத்து பக்கம் வந்து விறகடுப்பு செத்த சேர்களை போட்டு அவிப்பாங்க.
ஆ. ஆ.
நம்மக்கிட்ட செத்த சேறு இல்லைல்ல, அதனால நம்ம விறகடுப்புலையே நம்ம எல்லாம் கேஸ்லேயே வச்சு உங்களுக்கு இதை எப்படி அரிசி ஆக்கி காட்டணுங்கிறத உங்கள் ஆசைக்கு இதை நான் அரிசி ஆக்கி காட்டுறேன்.
ஆ. ஆ. ஆ, சரிங்க வா.
ஓகேவா?
ஆ.
எல்லாரும் பார்க்கட்டும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் பார்க்கட்டும்.
ஆ, சரிங்க வா. ஆ.
நெல்லை எப்படி புழுங்கல் அரிசியாக ஆக்குறதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.
ஆ.
ஓகேவா?
ஆ, சரிங்க வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெல் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கள வந்து நம்ம அவிச்சுக்கிறலாம். அதை எப்படி அவிக்கலாம்னு பார்க்கலாம், எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் என் பேர பிள்ளைங்க வந்து கேட்டாங்க, சாப்பிடும்போது சாப்பாட்டை வீணடிக்க கூடாதுமா, அதை வந்து நீங்கள் ஒரு பருக்கை இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என் பேர பிள்ளைங்க சொன்னாங்க, ஏவா நெல் அரிசி வந்து எப்படி எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டாங்க. அது எப்படி விளையுதுங்கிறத பற்றியெல்லாம் நான் விளக்கமாக என் பேர குழந்தைகள்கிட்ட சொல்லிட்டு நெல் இப்படி தாம்மா இருக்கும்னு காட்டியிருக்கேன். இப்போ வாங்க, நெல் ஊறிடுச்சு, நம்ம வந்து அதை அள்ளி எப்படி அவிக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாவது வந்து கிராமத்துலலாம் வந்து ஊற வச்சோம்னா மொதல் நாள் சாயங்காலமே ஊற வச்சுருவோம். ஊற வச்சு நல்லா பெரிய பாத்திரத்தில் அள்ளி வச்சு நம்ம விறகடுப்பு இருக்கு இல்லையா, அந்த அடுப்பை வச்சு பல இந்த கம்மந்தட்டை, சோளத்தட்டை, துவரமாறு இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் போட்டு நல்லா எரிய விட்டு நெல்லை வைப்போம். ஆனால் டவுனில் வந்து அது மாதிரி கிடையாது. இப்போ நம்ம பேர குழந்தைகளுக்காக நம்ம அந்த நெல் எப்படி அவிக்கிறதுங்கிறத நான் வந்து எங்கள் வீட்டில் கேஸ் தான் இருக்குது, நம்ம வெளியில் வச்செல்லாம் பற்ற வச்சு எரிய விட்டு அவிக்க முடியாது. அதனால நான் கேஸில் வந்து ஊற வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 3.5 மரக்கா நெல் தான் கொண்டு வந்தேன். அதை இப்போ நான் எப்படி அவிச்சு அரிசி ஆக்குறதுங்கிறத என் பேர பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன். எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வருங்காலத்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு எப்படி சாப்பிட்றோம், எப்படி நெல் விளையுது. இப்போ பாருங்கள், நம்ம சிறுதானியங்கள்லாம் பாருங்கள், பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கம்பு எப்படி இருக்குது, சோளம் எப்படி இருக்குது, கேப்பை எப்படி இருக்குது, வரகு எப்படி இருக்குது, குருதவழி எப்படி இருக்குது, திணை எப்படி இருக்குங்கிற அந்த சிறுதானியம்லாம் குழந்தைங்களுக்கு வந்து எப்படி இருக்குங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த வீடியோ வந்து நான் வந்து என்னுடைய வருங்கால பேர குழந்தைகளுக்காகவும் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நெல் நல்லா ஊறிட்டாங்க பாருங்க. இப்போ நம்ம இந்த நெல்லை வந்து இந்த பாத்திரத்தில் அள்ளி போடுவோம். நல்லா ஊறி இருக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து நெல்லரிசி சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கூட இப்போ நெல் எதுல விளையுது அப்படின்னு கேட்குற காலத்துல இப்போ நம்ம குழந்தைகள் இருக்காங்க. நல்லா ஊறணும். ஒரு இப்போ நைட்டே நம்ம கொட்டி வச்சுட்டோம், கொட்டி தண்ணியில் போட்டுட்டோம். அதனால நல்லா ஊறிட்டாங்க. நம்ம இந்த ஊறல் தண்ணியவே அதில் ஊற்றக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு மாதிரி அரிசி வந்து ஒரு வாடை, ஊழ வாடை அடிக்கும். அதுக்காக நம்ம இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். அப்போ தானே வேகணும்ல, அதுக்காக நம்ம தண்ணியும் ஊற்றிக்கிடுவோம்.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்மளுக்கு பெரிய பாத்திரமா இருந்தால் நம்ம வந்து ஒரே அடுப்பில் வச்சு மேலே வந்து ஒரு சாக்கு இதுகளை போட்டு மூடி விட்டு நெல்லை அப்படியே தூக்கி எரிய விடுவோம் அடுப்பில் வச்சு. இப்போ நம்மள்ட்ட வந்து சின்ன பாத்திரமா இருக்கிறதுனால நம்ம அந்த பாத்திரம் என்ன அளவு கொள்ளுதோ அந்த அளவு நம்ம அள்ளி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த துணியை போட்டு நல்லா மூடிக்கிடுவோம். அப்போ தான் ஆவியெல்லாம் அதில் உட்காந்து நல்லா வேகும். கிராமத்தில் வந்து வெளியில் வாசலில் வச்சு வெளில காலியான இடத்துல வச்சு நம்ம வாட்டுக்கு எரிய விடுவோம். செத்த செருகுகளை போட்டு எரிய விடுவோம். இப்போ நம்ம அது மாதிரி போட முடியாது இல்லையா, அதனால நம்ம இது மாதிரி வச்சுக்கிடுவோம். இப்போ மூடியாச்சு. அடுப்பை பற்ற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம கேஸ் அடுப்பு தானே வச்சுருக்கோம், தூக்கி வச்சுக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம வச்சுருக்கோம். நல்லா ஆவி வரட்டும். இது வேகிறது எப்படி, எந்த பக்குவத்தில் நம்ம வந்து இந்த நெல்லை இறக்கணுங்கிறத நான் உங்கள்கிட்ட நெல் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நெல் வெந்துட்டாங்க. அப்படி கம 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 கமன்னு வாசம் வர்றாங்க பாருங்கள். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கிருவோம். இல்லைன்னா மாற்றி வச்சுட்டு நம்ம இன்னும் ஒரு இப்போ ஊறிட்டு இருக்க இன்னும் கொஞ்சம் நெல்லையும் எடுத்து நம்ம இது மாதிரி அவிச்சுக்கிருவோம். இப்போ இந்த நெல் வெந்துட்டாங்களான்னு நம்ம பார்க்குறது பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறோம். எப்படி தெரியுது பாருங்கள், நல்லா இந்த பாருங்க, லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்கும் இந்த நுனியில். இப்போ நெல் நம்மளுக்கு வெந்துட்டாங்க. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இல்லைன்னா அப்படியே இறக்கி கீழே ஒரு சாக்கை. இப்போ நம்ம நெல்லை அவிச்சாச்சு. அவிக்கிற பக்குவம் எப்படின்னா இந்த பாருங்க, தெரியுது பாருங்க, அப்படியே லைட்டாக அந்த தோல் விலகுன மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் நம்ம எடுத்து அள்ளி வச்சுக்கிற வேண்டியதுதான். இப்போ நல்லா அவிச்சிட்டோம். இப்போ ஆளாட்டு பக்குவம் எப்படின்னு நான் அந்த இருக்கு பாருங்க, காய வச்சுட்டு எப்படி ஆளாட்டுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பக்குவமாக ஆளாட்டி அள்ளி வச்சுக்கிட்டா நம்ம எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த நம்ம மாடியில் போய் காய போட போகிறேன். வாங்க போய் காய போட்டு வந்துடலாம். இப்போ நெல்லை அவிச்சாச்சுமா.
ஆ, சொல்லுங்கம்மா.
இது மாதிரி பக்குவமாக அவிச்சுக்கிறோம். முதல் நாள் நைட்லேயே ஊற வச்சு காலையில் அள்ளி ஒரு பாத்திரத்தில், இப்போ எனக்கு வந்து பெரிய பாத்திரமா இல்லைங்கிறதுனால நான் வந்து சில்வர் கோவலையிலேயே நான் கேஸ்லேயே வச்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ.
அதே நம்ம வீட்டில் அங்கே கோம்பக்காட்டிலேன்னா பெரிய பாத்திரத்தில் வச்சு விறகடுப்பில் வச்சு நம்ம கம்மந்தட்டை சோளத்தட்டை இது மாதிரி நம்ம துவரம் மாதிரி இதில் வச்சு வேக வச்சு அந்த நெல் தோல் வந்து லைட்டாக விரிஞ்சிருக்கணும்.
ஆ. ம். ஆ, அந்த ஆ.
அந்த பக்குவத்துக்கு நம்ம எடுத்துடணும். அப்போ தான் பக்குவமாக நம்மளுக்கு இருக்கும்.
சரி.
இப்போ ஆளாட்டுறதுக்காக நம்ம போய் மாடியில் காய போடுவோம்.
ஆ.
காய போட்டு எப்படி ஆளாட்டி அள்ளுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரிங்கம்மா.
பாப்பா, புழுங்க மாடியில் போட்டோம்லம்மா.
ஆ, சொல்லுங்கம்மா. ஆமாம்.
வா, அது பக்குவம் பார்த்து ஆளாட்டு பக்குவம் பார்த்து அள்ளணும்.
ஆ.
வாமா, போய் அள்ளிட்டு வந்துருவோம்.
ஆ, சரிங்கம்மா. எடுத்து.
இப்போ நம்ம வந்து புழுங்க நல்லா ஆவாட்டு பக்குவத்துக்கு காஞ்சிருச்சு.
ஆ.
இதை நான் எப்படி பக்குவம்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி பிணைஞ்சிக்கிறணும். நம்ம கம்மங்கிறது சோளக்கிறது கசக்கிற மாதிரி கசக்கிற வேண்டியது. பாருங்க, இப்போ பக்குவமாக நம்மளுக்கு அரிசி அந்த ஆலாட்டு பக்குவம் கரெக்டாக வந்துருச்சு. நாளைக்கு காய போட்டு இதை அரைச்சிடலாம் பாருங்க. இப்போ ஆவாட்டு பக்குவம் நம்மளுக்கு வந்துருச்சு. நம்ம இதை அரிசியை கசக்கும் போது மேலே அந்த அரிசியில் வந்து தொளி தொளியாக உரியக்கூடாது. உரியாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பக்குவம் ஆலாட்டு பக்குவம் கரெக்டுன்னு தெரியும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு உரியல பாருங்கள். இப்போ கரெக்டான பக்குவம். ஏன்னா அப்போ தான் அரிசி இடியாது, குருணை நிறையா வராது. அதுக்காக தான் அந்த பக்குவம் பார்த்து அள்ளுறது. ஓகே.
இப்போ அவிச்ச நெல்லை நம்ம ரைஸ் மில்லுக்கு எடுத்துகிட்டு வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு அரிசி கூட நம்மளுக்கு இடியலை பாருங்கள். அந்த பக்குவமாக நம்ம அரைச்சிக்கிட்டோம். அதனால தான் நம்மளுக்கு அரிசி வந்து இடியாமல் நல்லா அரைக்குது. அந்த ரைஸ் மில்லில் உள்ள அந்த ஐயா சொல்கிறாங்க, சூப்பராக இருக்குமா, இல்லைன்னா நிறையா பேர்த்துக்கு அரைச்சிருக்கேன், வெறும் குருணையெல்லாம் வரும், உங்களுக்கு அரிசி வந்து பக்குவம் கரெக்டாக இருக்கிறதுனால அரிசி வந்து இடியவே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு அந்த ஐயா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அரைச்ச அப்புறம் இங்கேயே மிஷினில் ஜலிக்கிற கல் குருணை இதெல்லாம் போடுறதுல அந்த பாருங்கள் கொளிக்கிற மிஷின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு அரிசி ஒரு பக்கம் விழுகுறாங்க பாருங்கள், குருணை ஒரு பக்கம் விழுகுறாங்க. நம்ம அது மாதிரி இப்போ அரிசியை அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து புது வருஷத்துக்கு நம்ம வந்து புது நெல் சோறு தான் சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அரிசி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது மாதிரி நம்ம வீட்டிலையே அவிச்சு நெல் அவிச்சு ஆளாட்டி சாப்பிட்றது வந்து சமைச்சு சாப்பிட்றது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். சுகர் இருக்காதுன்னு அந்த ஐயா சொல்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ அரிசி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு கதை என்னென்னா, நான் வந்து சாக்குன்னு ஒன்று எடுத்துகிட்டு போகல. அந்த.